பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 25வது அதிகாரம் 15வது வசனம், என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வளைக்கி நீங்களாக்கி விடுவார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேறும்படியாய் செழிக்கும்படியாய் நம்ம பிரயாசப்படுகிறோம், முன்னேறுகிறோம். ஆனால் சில வேளைகளில் நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள், நம்மோடு கூட வேலை செய்கிறவர்கள், ஏன் நம்ம உறவினர்கள், நம்ம ரொம்ப வேண்டப்பட்டவர்களே நம்மளை முன்னேற முடியாதபடி நம்முடைய கால்கள் வலைகளில் சிக்கிக்கொள்ளும்படியாய் சூழ்ச்சிகள் நடக்கிறது. நிறையா நேரம் நம்மை சுற்றி நடக்கிற சூழ்ச்சிகள் நமக்கு தெரியறதே இல்லை. நாம் உண்டு, நம்முடைய வேலை உண்டு, நமக்கு தேவன் கொடுத்த பாதை உண்டுன்னு போய்கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகம் அப்படி இல்லைங்க. இன்னைக்கு நிறைய பேர் சுற்றி சுற்றி அவர்கள் சூழ்ச்சி உள்ள வாழ்க்கை வாழுகிற அந்த உலகத்தில் இருக்கிறோம். இந்த சூழ்ச்சியின் மத்தியில ஒருவேளை எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு சுற்றி நடக்கிற சூழ்ச்சி தெரியல, என்னுடைய கால்களை வலையில சிக்க வச்ச மாற என்னை ரொம்ப கார்னர் பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நான் கடந்து போனதுண்டு. கார்னர் பண்ணப்பட்ட சூழ்நிலைகள், காரணமே இல்லாமல், காரணமே இல்லாமல். இன்றைக்கு காரணமே இல்லாம நீங்க கார்னர் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. காரணமே இல்லாம சூழ்ச்சிகளுக்கு மத்தியில் இருக்கிறீங்க. உங்களை தோல்வியுற செய்யும்படியாய் கர்த்தர் உங்கள் மேல வைத்திருக்கிற திட்டம் நிறைவேற முடியாதபடி தடைகள், சூழ்ச்சிகள் வருகிறது. நீங்க ஒன்றும் பண்ணாதீங்க. என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது. உங்களுடைய கண்கள் ஆண்டவரை நோக்கி கொண்டிருக்கட்டும். கர்த்தாவே, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு, உம்முடைய விடுதலை எனக்கு கடந்து வரட்டும். எப்பேற்பட்ட சூழ்ச்சியில உங்க தேவ திட்டம் அடைக்கப்பட்டிருந்தாலும் எப்படி பேதுருவை வெளியில கொண்டு வரும்படியாய் சிறைச்சாலை கதவுகளை திறந்து பேதுருவை வெளியே கொண்டு வரும்படியாய் ஒரு தேவ தூதனை அனுப்பினாரோ, உங்களுக்கு சகாயத்தை ஆண்டவர் இன்றைக்கு அனுப்புவார். அந்த தேவ தூதன் உங்களை சந்திப்பார். அது எந்த வடிவில் வேணாலும் வரலாம். You might receive a phone call, you might receive a email. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பாதையை திறக்க போறார். உங்கள் கண்கள் அவரை மட்டும் நோக்கி கொண்டிருக்கட்டும். அவரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். அந்த பர்வதத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். அருமையான சகோதரனே, சகோதரியே, அருமையான வாலிப செல்வங்களே, உங்களுக்கு ஒத்தாசை வருகிற ஒரு காலத்துக்குள்ள என் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். என் தேவன் உங்களுக்கு ஒத்தாசை கொடுப்பார். என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது. அவரையே நோக்கி கொண்டிருங்க. அவரை விட்டு உங்கள் கண்களை விலக்கிறாதீங்க. மனிதர்களை பார்த்து, உறவுகளை பார்த்து, இவர்கள் மூலமாய் செய்கிறேன்னு சொல்லி தயவு செய்து, தயவு செய்து கர்த்தர் கொடுத்த தரிசனத்திலிருந்து விலகி போகாதீங்க.
கர்த்தரை உங்கள் கண்கள் நோக்கி கொண்டிருக்கட்டும். எதற்காக உங்களை அழைத்தாரோ, எதற்காக உங்களை பிடித்தாரோ, எதற்காக உங்களை இந்த தேசத்தில் வைத்திருக்கிறாரோ அந்த திட்டத்தை என் ஆண்டவர் நிறைவேற்றுவார். எதற்காக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறாரோ அந்த இடத்துல தேவ திட்டம் நிறைவேற. கலங்காதீங்க. மிகுந்த சூழ்ச்சியா இருக்குது, என்னால வேலையே செய்ய முடியல, மிகுந்த பாரமுள்ள இருதயமா இருக்குது. என் ஆண்டவருடைய கரம் உங்களை தொடும்படியா ஜெபிக்கிற பாரமுள்ள இருதயங்களை இயேசுவின் நாமத்தினால ஒரு லகுவான காரியம் நடக்கும்படியா ஜெபிக்கிற ஒரு விடுதலை கடந்து வருவதாக, ஒரு விடுதலையின் அபிஷேகம் இவர்களை தொடும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே, கர்த்தர் ஒரு விடுதலையை, ஒரு சுகத்தை, ஒரு ஆறுதலை கொடுங்க சுவாமி. உம்மை நோக்கி கொண்டிருக்கிற இந்த கண்களுக்கு கர்த்தர் விடுதலையை கொடுப்பதற்காய் கோடி ஸ்தோத்திரம். நிச்சயம் உங்க இருதயத்தின் பாரங்கள் விலகி இருக்கும். நீங்க இருக்கிற சூழலிருந்து கர்த்தர் உங்களை வெளியில கொண்டு வருவார். உங்கள் கால்களை எல்லா வலைகளுக்கு நீங்களாக்கி you will be delivered in a mighty way. கர்த்தர் உங்களை மகிமையாய் ஆசீர்வதிப்பார். God bless you.